பவன் கல்யாணின் வெறுப்பு பேச்சு. அக்பரை பற்றி பெருமையாக பேசுகிறார்கள், படையெடுத்து வந்த பாபரை புகழ்ந்து பேசுகிறார்கள். ஏன் விஜயநகர பேரரசை பற்றி பேச மறுக்கிறார்கள்? சத்ரபதி சிவாஜி கூட தமிழ்நாடு வந்து கோவில்களை காத்தார், அவரையும் ஏன் எவரும் பேசுவதில்லை? ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண். இவர் வந்து இந்து மதத்துக்கு புதுசாக வந்த ஒரு அவதாரம் எடுத்திருக்கிறாருங்க. நிறைய விஷயங்களை வந்து தெரு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவார். அதற்கு மறுப்பு தெரிவித்து ஒரு ப பதிவு வந்திருக்குது. அதை நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். அதில் எவ்வளோ இவர் வந்து அறியாமையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. பவன் கல்யாண் எனும் மனநோயாளியின் கவனத்திற்கு. தஞ்சை ஆண்ட தனது தம்பி ஏகோஜியை போட்டுத்தள்ள சிவாஜி தமிழ்நாடு வந்தார் என்பதுதான் வரலாறு. அதாவது தஞ்சையை ஆண்டுகிட்டு இருந்த ஏகோஜி சிவாஜியோட தம்பி, அவர் போட்டுத்தள்ள தான் வந்திருக்கிறாரு. மலோஜிராவோ போஸ்லே என்பவரும் இஸ்லாமிய சூஃபி சன்னியாசி ஷா ஷரீஃபும் நண்பர்கள். நண்பனின் உதவியால் வாழ்ந்த மலோஜிராவோ தனக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கு அவரின் நினைவாக சாஜி ஷரீப்ஜி என்று பெயரிடுகிறார். பிஜப்பூர் சுல்தானிடம் சாஜி படைத்தலைவராக பணியாற்றி நற்பெயர் எடுக்கிறார். எனவே பிஜப்பூர் சுல்தானின் ஆளுகைக்குட்பட்ட ஒரு சிறு பகுதியை ஜாகீராக பொறுப்பாக சாஜிக்கு தருகிறார் பிஜப்பூர் சுல்தான். அப்பகுதியே பெங்களூர். பெங்களூர் ஜாகீரை நிர்வகித்த சாஜிக்கு துர்காபாய், ஜீஜாபாய் என்ற இரண்டு மனைவிகள். துர்காபாயின் மகன் ஏகோஜி, ஜீஜாபாயின் மகன் சிவாஜி. தந்தைக்கு பிறகு பிஜப்பூர் சுல்தானிடம் படைத்தலைவராக இருக்கிறார் ஏகோஜி. மதுரை நாயக்கர்களுக்கும் தஞ்சை நாயக்கர்களுக்கும் ஏற்பட்ட யுத்தத்தில் தஞ்சை நாயக்கருக்கு ஆதரவாக பிஜப்பூர் சுல்தானால் படைகளோடு அனுப்பி வைக்கப்பட்டவர் ஏகோஜி. தஞ்சை நாயக்கரோடு சேர்ந்து மதுரை நாயக்கரை தோற்கடித்து விட்டு தஞ்சை நாயக்கரையும் கொன்றுவிட்டு தஞ்சையில் மராட்டிய ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு ஏற்படுத்துகிறார் ஏகோஜி. வரலாறு இப்படி இருக்குதுங்க. ஆனால் இவருங்க என்ன என்ன பண்ணுறாரு, பவன் கல்யாண் ஏதோ கோவிலை காக்கிறதுக்காக தான் வந்தார் அப்படிங்கிறது மாதிரி பேசுகிறார். இதே காலத்தில் பிஜப்பூர் சுல்தானோடு மோதுகிறார் சிவாஜி. பிஜப்பூர் சுல்தானின் சில பகுதிகளை கைப்பற்றி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில் மன்னராகிறார். சிவாஜிக்கு ஏழு மனைவிகள்: சயீபாய், சோயராபாய், புத்தலிபாய், காசிபாய், சுகுணாபாய், சக்கர்வார்பாய், குன்வந்திபாய். தனது ஆட்சியை நீடிக்க சிவாஜிக்கு பணம் தேவைப்படுகிறது. எனவே தமிழ்நாட்டின் மீது முப்பதாயிரம் குதிரை வீரர்கள், இருபதாயிரம் காலாட்படையுடன் போர் தொடுக்கிறார் சிவாஜி. வேலூர், செஞ்சி கோட்டைகளை கைப்பற்றுகிறார். அடுத்து கடலூருக்கு அருகில் திருவதிகை எனும் ஊரில் அரசாண்ட ஷேர்கான் லோடியை தோற்கடித்து அப்பகுதியை கைப்பற்றுகிறார். தனது தம்பி ஏகோஜி ஆட்சி செய்யும் பகுதியில் ஒரு பகுதி வருமானத்தை கேட்டு கொள்ளிடம் நதிக்கரையில் திருமழப்பாடி அருகே முகாம் அமைத்து தூது அனுப்புகிறார் அனுப்புகிறார் சிவாஜி. ஏகோஜி தர மறுக்கிறார். தம்பி ஏகோஜியோடு யுத்தம் நடத்துகிறார். இறுதியில் கொள்ளிடம் வடபகுதியை கைப்பற்றுகிறார். ரகுநாத் பந்த் என்பவரை அப்பகுதிக்கு பொறுப்பாக்குகிறார். இப்போ இதுலேருந்து சிவாஜிக்கு பணம் தேவைப்படுது. அது கூட காரணம் என்னங்க, பிராமணர்கள் வந்து நீ வந்து சத்திரிய வந்து வந்து நாடாளணுன்னாக்க உனக்கு சில யாகங்கள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, அதுக்கெல்லாம் இத்தனை பவுனு வந்து எங்களுக்கு கொடுக்கணும், தானமாக கொடுத்தா பிராமணர்களுக்கு இத்தனை சாப்பாடு கொடுக்கணும், இவ்வளோ பொண்ணும் பொருள்களும் கொடுத்தா நீ வந்து உன்னுடைய தோஷம் போய் நீ வந்து ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு அவர்கள் சொல்ல போய் தான் சிவாஜிக்கு இருந்த பணம் எல்லாம் காலியாகுது. அப்போது இவர்களுக்கு பிராமணர்கள் கொடுக்கறதுக்கு வேற பணம் தே இல்லை. அப்போ தான் ஒரு தஞ்சையை நோக்கி இதை படையெடுத்து வராரு. இப்போ இப்போ அவருடைய சொந்த க பிரச்சனைகளுக்காக தான் வராரு ஒழிஞ்சு இங்கே வந்து கோவிலை காப்பாற்றுறதுக்கோ கோவிலை பிரச்சனைகள் அங்கே அப்போல்லாம் ஒன்றுமே இங்கே இல்லை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் கோவிலை காப்பாற்றுவதற்கு சிவாஜி வந்தாருங்கிறது சுத்த பொய்யை வந்து அரங்கேற்றுகிறார் பவன் கல்யாண். அவர் வந்தது தன்னுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்திக்கிறதுக்காகவும் தன்னுடைய சொந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள உள்ள பிரச்சனைகள் தீர்த்துக்கிறதுக்காக தான் வந்தார் அவர். அடுத்தாப்புல பாருங்க, பிறகு ஏகோஜி மனைவியின் சமாதான முயற்சியால் சிவாஜி வெற்றி பெற்ற பகுதிகளை ஏகோஜிக்கு விட்டுக் கொடுக்கிறார். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது வரை ஆறு ஆண்டுகள் மட்டுமே ஆண்ட சிவாஜி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதில் மரணம் அடைகிறார். வேலூர், செஞ்சி, கடலூர், திருமழப்பாடி ஆகிய இடங்களுக்கு சிவாஜி வந்த வரலாற்று ஆவணங்கள் இருக்கிறது. சிவாஜி சென்னை வரவும் இல்லை, காளிகாம்பாளை வழிபடவும் இல்லை, அதற்கான வரலாற்று ஆவணங்களும் இல்லை, எந்த கோவிலையும் காக்கவும் இல்லை, காக்க வேண்டிய தேவையும் தமிழ்நாட்டில் இல்லை. நடேசனார் என்பவர் சுதேசமித்திரனில் எழுதிய டுபாக்கூர் கதையை சிவாஜி சென்னை வந்தார் என்ற கதை. அப்படியே வந்தாலும் அவர் நோக்கம் தமிழ்நாட்டை கொள்ளையடிப்பதும் தனது தம்பி ஏகோஜியை போட்டு தள்ளுவதுமே. தஞ்சை மதுரை ஆண்ட நாயக்கர்களை கொன்று குவித்த மராட்டியர்களை பற்றி பேசுவோமா பவன் கல்யாண்? ஏகோஜியின் வாரிசு துக்கோஜியால் பழிவாங்கப்பட்ட இரா இராமநாதபுரம் சேதுபதி வரலாறையும் பேசுவோமா பவன் கல்யாண்? சூர்யா சேவியர், இருபத்தி ரெண்டு ஏழு இருப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அது சூர்யா சேவியர் அவர்கள் எழுதின கட்டுரையை தான் நான் இப்போ படித்தேன் நான். இவர்கள் சொல்லும் இது போன்ற பொய் வரலாறுகளை ஆதாரங்களுடன் மறுப்பதற்காக மட்டுமே எழுதியதுதான் எனது காவிரி நீரோவியம் அப்படிங்கிற அவர் எழுதின புத்தகம். அதை வாங்கி நீங்கள் படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கு மேலும் பல விவரங்கள் தெரியும். ஆக பவன் கல்யாண் வந்து இது மாதிரியான புருடாக்கள்லாம் விட்டுட்டு சிவாஜிக்கு வந்து அவர் சிவாஜி ஒரு நல்ல வீரர் தான், அதெல்லாம் வந்து கருத்து மா மாறுபாடுகள் கிடையாது. ஆனால் இல்லாத வரலாற்றில் இல்லாத ஒன்றை வந்து புனைந்து அவருக்கு வந்து புனித பட்டம் கட்டுறதை நாம் வந்து ஒத்துக்க முடியாது. அவர் வந்து எதுக்காக வந்து அது அதனால வந்து அவரை காப்பாற்றுறதுக்காக அக்பரையும் அவுரங்கசீப்பையும் வந்து இங்கே வந்து இப்போ வெறுத்து வெறுத்து அதன் மூலம் சிவாஜியை வந்து மேன்மைப்படுத்தணும்னு நினச்சாருனாக்க அப்போ நம்ம உண்மை வரலாறுலாம் எடுத்து போட வேண்டியிருக்கும் இல்லையா? இப்போ பாருங்கள், சிவாஜிக்கு வந்து எத்தனை ஏழு மனைவிகள் இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து முஸ்லீம்கள் தான் வந்து நாலு மனைவிகள் கட்டிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சிவாஜியை வந்து இந்துக்களுடைய ஒரு உதாரண புருஷனாக காமிக்கிறாங்க. அவருக்கே வந்து ஏழு மனைவிகள் இருந்திருக்கிறாங்க. ஏழு மனைவிகளை வச்சு அவர் காப்பாற்றிருக்கிறாருன்னா அப்போ பார்த்துங்க.